தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் வெற்றியே. இந்த தெருக்கூத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நிறைய மக்கள் வந்து மக்களை பயப்படுத்துகிற விஷயத்தை செய்கிறாங்க. எங்களை போல இருக்கிற வாஸ்து நிபுணர்கள் ஒரு சில இடங்களில் ஒரு சில மக்களை பயப்படுத்துகிற ஒரு நிகழ்வை செய்கிறார்கள் என்று தான் சொல்லுவேன். அதற்காக நம்ம வந்து தெருக்கூத்துக்கள் பொய்யா அல்லது வாஸ்துவே பொய்யா என்று சொன்னால் பொய் கிடையாது. அதே சமயம் தெருக்கூத்துக்களும் பொய்கள் கிடையாது. ஒரு சில சொல்ல கோடீஸ்வர தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க, மரணத்தை ஏற்படுத்துகிற தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க, உங்களுடைய பெண் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிடும்னு சொல்லுவாங்க, காதல் திருமணம் செய்வேன்னு சொல்லுவாங்க, வேறு மதத்தில் வேறு இனத்தில் கல்யாணம் செஞ்சுருவாங்க. இது எல்லாமே உண்மைதான், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை அந்த தவறாக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து ஓரளவுக்கு சரி செய்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதிலிருந்து நம்ம பாதிப்பிலிருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தெருக்கூத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சில இடங்களில் தெருக்கூத்துக்கள் பொய் கிடையாது. ஆனால் தெருக்கூத்தின் தாக்கத்தை 100% நிச்சயமாக குறைக்க முடியும் என்று தான் சொல்லுவேன். அந்த வகையில் கிழக்கு தெருக்கூத்துக்கள் ஒரு இல்லத்தில் வந்து கிழக்கு தெருக்கூத்துக்கள் இருந்தால் நம்ம அதை எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னு அது சார்ந்த ஒரு விஷயத்தை இந்த பதிவின் வழியாக பார்ப்போம். ஒரு சாலை இருக்கிறது. இந்த சாலையில் எதிர்நிலையில் ஒரு தெருக்கூத்து வருது. அதாவது தென்கிழக்கு சார்ந்த, இது ஈஸ்ட், தென்கிழக்கு சார்ந்த இந்த பகுதியில் ஒரு மனைக்கு தெருக்குத்து வருகிறது. இந்த தெருக்குத்தை 100% ஒரு நம்மளை வந்து லாஸ் பண்ணக்கூடிய, நம்மளுடைய பயணத்தை தடுக்கிற தெருக்குத்தாக இதை சொல்கிறோம். இப்போ பெண்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், நம்மளுடைய வரவு செலவு பிரச்சனையில் பாதிப்பு கொடுக்கும் சொல்லக்கூடிய நிகழ்வாக அதை வந்து நம்முடைய வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. இருந்தாலும் இந்த தெருக்கூத்திலிருந்து நம்ம எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற கேள்வி நிறைய மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல நான் அந்த இடத்துல நான் போக முடியாதுங்க, நான் தவறுன்னு சொல்கிறாங்க, எனக்கு எந்த பாதிப்பும் பெருசாக இல்லை. ஆனால் வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது எனக்கு பயமாக இருக்கிறது. இது நான் இந்த இடத்துல தான் இருப்பேன், நான் இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து என்னிடத்தில் கேட்கும்போது நான் சொல்லுகிற விஷயம் இந்த இடத்துல இது என்ன சொன்னால், தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு விஷயமே 100% பொய்யும் கிடையாது, 100% உண்மையும் கிடையாது. இந்த இடத்துல என்னென்னா, இந்த இடத்துல நமக்கு இயற்கையாகவே சோர்ஸ் இருக்குது. இந்த பாசிட்டிவான இடத்துல அடைப்பு இருக்குது. இந்த இடத்துல வேறு கட்டிடங்கள் இருக்கிறதுனால, வேறொருவரோட மனை இருக்கிறதுனால இந்த இடத்துல எடை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஆயிடுச்சு. அப்போது தப்பான ஒரு நீச்ச பகுதியில் காலி இடம் இருக்கிறதுனால அது தெருக்குத்து அப்படிங்கிற கான்செப்ட். இது தெருக்குத்து இந்த இடத்துல ஓப்பனாக சொன்னால் தெருக்குத்துக்களோ தெருப்பார்வையோ அப்படிங்கிற விஷயமெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. இந்த இடத்துல காலியாக இருக்குது, இந்த இடத்துல காலி இல்லை. இப்போ இது ஓப்பன் கிரவுண்டாக இருந்துருவீங்களா, இந்த இடத்துல ஒரு சைட் இருந்துருவீங்க கட்டலைன்னா அது உண்மையாகவே அது 100% தெருக்குத்து தான். அப்போ அந்த தெருக்குத்து அது தப்பான வேலை செய்யணும்னா அந்த இடத்துல மனசோட ரிலாக்ஸாக இருப்பாங்க, இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இது வந்து யோகத்தை செய்கிற விதமாக, அதாவது மனசுக்கு யோகத்தை செய்கிறோம்னா எப்படி நம்ம அதை மாற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு நிறைய மக்கள் கேட்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம், இந்த இடத்துல உச்ச பகுதியில் வர்ற மாதிரி ஒரு கடையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லது ஒரு கமர்ஷியல், நீங்களே கூட இந்த இடத்துல உட்காரலாம், தாராளமாக ஒரு கமர்ஷியல் கட்டிடத்தை நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள். ஒரு மாடி கடை, இது இது உச்ச நிலைக்கு வந்துடும், அல்லது சமங்கிற நிலைக்கு வந்துடும். அப்போது இதற்கு பிறகு உங்களோட கேட்டை வச்சுட்டிங்கன்னா, உங்களோட வீட்டோட கேட்டை இங்கே வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய இல்லங்களை தாராளமாக இந்த இடத்துல அமைத்து கொள்ளலாம், தவறுகள் கிடையாது. இது வந்து வீடு. இந்த வீட்டை அமைக்கும் பொழுது இது உச்சத்தில். இந்த இடத்துல என்னென்னா, ஏற்கனவே நான் வந்து வடக்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன். இந்த இடம் நமக்கு லாக் ஆயிடுச்சு, நெகட்டிவ் இடம் லாக் ஆயிடுச்சு. இந்த நெகட்டிவோட தாக்கம் இதில் விழுந்துடும், இது பாசிட்டிவாக இருக்கிறதுனால இது கட் ஆயிரும். அப்போது இதற்கு பிறகு இங்கே வந்து காலி இடம் இருக்குது. அதை விட நமக்கு நிறைய இடங்கள் இந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்கிறதுனால, இந்த ரோடை விட அதிகமாக இடம் இருக்கிறதுனால இந்த தெருக்குத்து தாக்கம் நிச்சயமாக இருக்காது. இது யோகத்தை செய்கிற ஒரு தெரு மனையாக நம்ம மாற்றி வைத்துக் கொள்ளலாம். இதனை விடுத்து இது நமக்கு வந்து தீமையை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை விற்றுட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன வேண்டாம். ஒரு சரியான வாஸ்து முறை வைத்துக்கொண்டு நீங்கள் தவறான தெருக்குத்தையும் கூட சரியான முறையில் அமைத்துக்கொண்டு நல்வாழ்க்கை வாழ முடியும். மீண்டும் ஒரு நல்ல இது வந்து கிழக்கு சார்ந்த தெருக்குத்து, எதிர்மறையான தெருக்குத்தை நம்ம பாசிட்டிவாக செய்கிறோம். வடக்கு சார்ந்த விஷயத்தை ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுபோல் ஒவ்வொரு திசையும் நம்ம மீண்டும் பேசுவோம். நல்ல கருத்தோடு, நல்ல வாஸ்து கருத்தோடு, மக்களை பயப்படாத, மக்களை ஒரு விழிப்புணர்வு கொடுக்குற ஒரு கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.